அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். 10வது ஜுசுல இருக்கக்கூடிய உள்ளத்தை உலுக்கக்கூடிய தப்சீர் பதிவுகள் இது. அத்தியாயம் 8 வசனம் 58 இறைவன் சொல்றான், அல்லாஹ் துரோகிகளை நேசிக்க மாட்டான் அப்படின்னு. அது போர் உடன்படிக்கையா இருந்தாலும் சரி, நம்பிக்கைக்குரிய உடன்படிக்கைகள் எது ஒன்று முறிக்கப்படுகிற போது அதுல நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப கொடுமையானது. இப்ப அந்த நம்பிக்கை துரோகம் அப்படிங்கறத வந்து அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சில செய்திகள் சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, அல்லாஹ் துரோகிகளை நேசிக்க மாட்டான், இறை மறுப்பாளர்களுக்கு துரோகம் செய்வதை கூட அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ் என்ன சொல்றான், குர்ஆன்ல வழிநடுக சொல்றான், நான் எந்த பாவத்தையும் மன்னிப்பேன், இறைவனுக்கு இணை வைக்கக்கூடியவர்களை நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆனா இந்த இடத்துல துரோகம் செய்யக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் போது, அப்படி இறை மறுப்பாளர்களுக்கு துரோகம் செய்வதை கூட அல்லாஹ் விரும்ப மாட்டான், நேசிக்க மாட்டான், அல்லாஹ் அவர்களை முற்றிலும் தவிர்த்துருவான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ ஒரு ஒரு இறை நம்பிக்கையுடையவர்களுக்கு துரோகம் செய்வதெல்லாம் எப்படிப்பட்ட லிஸ்ட்ல எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கும், அதுக்கு இறைவன் என்ன கூலியை தருவான் அப்படிங்கிறதும் இறைவன் குர்ஆன்ல வழிநடுக சொல்லிக்கிட்டே இருக்கான். இங்க வந்து இந்த உடன்படிக்கை, போர் உடன்படிக்கையா இருக்கட்டும், சமூகம் சார்ந்த உடன்படிக்கையா இருக்கட்டும், குடும்பம் சார்ந்த உடன்படிக்கையா இருக்கட்டும், அதை எல்லாவற்றையும் காப்பாற்றிய உத்தமர்களாக உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த ஒரு சமூகம் அப்படி இருந்திருக்கிறது. அதுல முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரோம் பகுதியில பயணம் மேற்கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்ப முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் கிழக்கு ரோமானியர்களுக்கும் இடையில ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி வரைக்குமான உடன்படிக்கை இருக்கு, ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப இந்த உடன்படிக்கைக்கான தவணை காலம் முடிஞ்ச உடனேயும் எதிர்பாராத விதமாக அவர்களை தாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம்முடைய படையை ரோமை நோக்கி நகர்த்திக்கிட்டு போறாங்க. வாகனத்தின் மேல் இருந்து ஒரு முதியவருடைய ஒரு குரல் கேட்குது. என்ன அப்படின்னா, அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன், வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், மோசடி செய்யாதீர்கள். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவரேனும் ஒருவர் ஒரு சமூகத்தாருடன் உடன்படிக்கை செய்து கொண்டால் அந்த தவணை காலம் முடியும் வரை அல்லது அந்த சமூகத்தார் உடன்படிக்கையை முறித்ததற்கு சமமாக அவர்களிடமே அதை வீசி எறிகிற வரைக்கும் அந்த உடன்படிக்கையின் கயிற்றை அவர் அவிழ்த்து விடவும் வேண்டாம், அதை இறுக கட்டவும் வேண்டாம். சுலைம் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் இப்படி அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி எட்டியதும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பி விட்டார்கள். போருக்கு போனவங்க இந்த செய்தி கேட்டோன்னு திரும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது வந்தவர் ஒரு நபி தோழர் அமர் பின் அபசார் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு தெரிய வந்திருக்குது. அப்போ வாக்குறுதியை காப்பாற்றுவதற்கு உத்தமர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், எப்படி எச்சரிக்கை செஞ்சாங்க, அந்த எச்சரிக்கையை ஏற்றுக்கொண்டு தாங்கள் எடுத்து வச்ச ஸ்டெப்ல இருந்து எப்படி பின்னாடி போனாங்க. ஏன்னா அல்லாஹ்வோட வாக்குறுதியை காப்பாற்றுதான் இங்க முக்கியம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடன்படிக்கை காப்பாற்றுதான் இங்க முக்கியம் அப்படிங்கிறது. அந்த உடன்படிக்கையை மதித்த உத்தமர்களாக இருந்த அவர்கள் அவ்வளவு அருமையாக பேணி பாதுகாத்திருக்கிறாங்க. அப்போ கொடுத்த வாக்குறுதியை மீறுவது என்பது எவ்வளவு சுலபமாக இன்னைக்கு நடக்குது, ஆனால் அதை எவ்வளவு உயிரினும் மேலாக பேணி காத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதுல நமக்கு தெரிய வேண்டிய ரொம்ப அழகான ஒரு விஷயம். இந்த இடத்துல நம்ம இன்றைக்கு நின்று நிதானிக்க வேண்டியிருக்கு, நம்ம ஏதாவது உடன்படிக்கையை மீறுகிறோமா?
ஒரு மனைவி தன்னை விட்டு போய்விடுவாள் என்று தெரியும் போது ஒரு கணவன் அவளுடைய காலில் விழுந்து கேட்டாராம், நான் உன்னுடைய கண்ணுல இருந்து ஒரு துளி கண்ணீர் கூட நான் வந்து வர வைக்க மாட்டேன், நான் ரொம்ப நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு. ஆனா 65 வயசாகியும் அந்த பெண் இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கிறா, நான் அழாத நாள் இல்லை, ஒவ்வொரு நாளும் இன்றைக்கும் இத்தனை வயசாகியும் நான் அழுதுகிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு. அப்போ மனிதன் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை எவ்வளவு சர்வ சாதாரணமா உடைச்சு மீறிட்டு போயிட்டு இருக்கிறான், அதில் பாதிக்கப்படுபவர்கள் எவ்வளவு பேர்கள், உடன்படிக்கை முறிக்கப்படும் போது நடக்கிற விஷயங்கள் என்னன்னு குடும்பத்திலையும் சரி சமூகத்திலையும் சரி நாம் நம்மை அகத்தாய்வு செய்து கொண்டோம்னா ஓரளவுக்காவது மாறுமே அப்படிங்கிற குறைந்தபட்ச நம்பிக்கையோடு இவற்றை பதிவு செய்வோம். அதை நிரப்பமாக்கி தர்றது அல்லாஹ் கையில தான் இருக்கு. அத்தியாயம் 8ல 59, 60 வசனங்கள் குறித்து பேசப்படும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க என்னன்னா, அல்லாஹ்வின் பாதையில் செலுத்தப்படும் குதிரைகளின் நெற்றியில் மறுமை நாள் வரைக்கும் நன்மை பிணைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த குதிரையை யார் வச்சிருக்கிறாங்களோ அந்த குதிரைக்கு அவங்க பேணி பாதுகாக்கிறதுனால அவர்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் அல்லாஹ் செய்வேன்னு சொல்றான். யார் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் செய்வதற்காக குதிரையை கட்டி வைத்து அதற்காக செலவும் செய்வாரோ அவர் தர்மம் செய்வதற்காக கையை மூடாமல் நீட்டிக்கொண்டே இருப்பவர்களை போலாவார்கள் அப்படின்னு சொல்லி இங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ அல்லாஹ்வோட பாதையில பயணிக்கிறதுக்கு ஒரு குதிரை, அந்த குதிரையை யார் வச்சிருக்காங்களோ அந்த குதிரை யார் பாதுகாத்துக்கிறாங்களோ அந்த காரணத்துக்காகவே அல்லாஹ் நேரடியா உதவி செய்வேன்னு சொல்றான். அதோட மட்டும் இல்லாம அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, தர்மம் செஞ்சுட்டு நம்ம திருப்ப கையை மூடிட்டு வேற வேலை செய்ய போறோம்ல, ஆனால் கையை மூடாமல் திருப்ப அந்த கையை எப்போதும் நீட்டி வைத்துக் கொண்டே இருப்பவர்களுக்கு எவ்வளவு நன்மை கிடைக்கும். அவ்வளவு அருமையான உதாரணத்திற்கு அவர்களே சொல்லப்படுது. அப்ப வந்து ஒரு குதிரையை பேணி பாதுகாக்கிறது கூட அல்லாஹ்வோட பாதைக்காக அப்படின்னா அல்லாஹ் என்ன நமக்கு கிரெடிட் கொடுக்குறான் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லப்படுது. இறை வழியில் செலவு நிறைவான வரவு அப்படிங்கிறத இங்க நமக்கு எடுத்து சொல்றாங்க. இறை வழியில நீங்க எந்த பொருளை செலவழிச்சாலும் சரி அது உங்களுக்கு நிறைவாக வழங்கப்படும், நீங்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டீர்கள் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது நீங்கள் அல்லாஹ்வோட பாதைக்காக செலவிடும் போதெல்லாம் அதற்கு பகரமாக நிறைவாகவும் முழுமையாகவும் உங்களுக்கு நன்மை வழங்கப்படும். ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, அல்லாஹ்வின் வழியில் செலவிடப்படும் ஒரு திர்ஹத்தினுடைய நன்மை 700 மடங்கு வரைக்கும் இரட்டிப்பாக்க கூடும். எவ்வளவு பெரிய மோட்டிவேஷன் தெரியுமா? அல்லாஹ்வோட பாதையில நீங்க ஒரு ரூபா செலவழிக்கிறீங்க, அது 700 மடங்கு வரைக்கும் இரட்டிப்பாக்கப்படும். அப்போ அதனுடைய அளவு எவ்வளவுனே கணக்கிட முடியல. ஒரு ரூபாய்க்கு பகரமாக 1,00,000 ரூபாய் கிடைச்சா எப்படி இருக்கும்? 700 மடங்கு மடங்கு வரைக்கும் அல்லாஹ் இரட்டிப்பாக்கி தருவேன்னு சொல்றான். 700 ஸ்கொயர்னு போடுறதா, 700 × 700ன்னு போடுறதா, அது எப்படியெல்லாம் அல்லாஹ் இரட்டிப்பாக்குவான்னு அவனுக்கு தான் தெரியும். ஆனால் இவ்வளவு பிரம்மாண்டமாக இரட்டிப்பாக்குவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ நம்ம அல்லாஹ்வோட பாதையில செலவழிக்க தயாரா இருக்கோமா? இல்ல நம்ம கஜானாவை நிரப்பி வைத்துக் கொண்டு நம்ம உயிரை பாதுகாத்துக் கொண்டு அல்லாஹ்வோட பாதையை வகுத்துக்கு அல்லாஹ்வுக்கு தெரியாதா அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா? அல்லாஹ்வோட பாதையில அல்லாஹ் சொன்ன கட்டளையின்படி செலவழிக்க நாம் தயாராக இருந்தால் அந்த குதிரையை பேணி பாதுகாத்தவங்களுக்கு எவ்வளவு நன்மைன்னு இங்க சொல்லப்படுது. ஒரு ரூபாய் செலவழித்தால் 700 மடங்கு நன்மை இரட்டிப்பாக்கி தரப்படும் எப்படி சொல்லப்படுது? அப்போ இதெல்லாம் எதற்கான மோட்டிவேஷன் அப்படின்னா, அல்லாஹ்வின் பாதையே எனக்கு சிறந்த பாதை அப்படின்னு தெரிவு செய்வதற்காகவும் அதன் வழியில் நடப்பதற்காகவும் இங்க சொல்லப்படுது. சுபஹானல்லாஹ். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பூமியில் உள்ள அத்தனை செல்வங்களையும் நீங்கள் செலவிட்டிருந்தாலும், ஒரு அழகான விஷயம் சொல்லப்படுது. ரெண்டு பேர் சண்டை போட்டிருக்காங்க, சரியான பகை. ரெண்டு சமூகம் சண்டை போட்டிருக்கு, சரியான பகை. ரெண்டு நாடு சண்டை போட்டிருக்கு, சரியான பகை. ரெண்டு கூட்டத்தார் சண்டை போட்டிருக்காங்க, சரியான பகை. அந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி நினைக்கும் போது இந்த பூமியில எவ்வளவு செல்வம் இருக்கும், இந்த பூமிக்குள்ள எவ்வளவு செல்வம் இருக்கும், இந்த பூமியில் உள்ள பூமிக்குள் உள்ள அத்தனை செல்வங்களையும் எடுத்து நீங்கள் செலவிட்டாலும் அந்த இரண்டு பேருக்குரிய பகைமையை உங்களால நீக்க முடியாது. அந்த இரண்டு பேருக்கும் இணக்கமாக ஒரு சமாதானத்தை உங்களால செஞ்சு வைக்க முடியாது. ஏன் அப்படின்னா அல்லாஹ் நாடினால் ஒழிய அந்த அன்பு, அந்த பரஸ்பர சமாதானம் அவர்களுக்குள் ஏற்படாது. நீங்க இந்த பூமியில இருக்க எல்லா செல்வத்தையும் கொண்டு போய் கொட்டினாலும் சரி, உங்களால ஒன்றும் செய்ய முடியாது. அப்படின்னா உயர்ந்தோன் அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான், உங்களுக்கு அல்லாஹ் செய்த அருட்கொடைகளை எண்ணி பாருங்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் பகைவராக இருந்தபோது அவன்தான் உங்கள் உள்ளங்களை அன்பால் இணைத்தான். ஆகவே அவனுடைய அன்பால் அருளால் நீங்கள் இப்போது சகோதரர்களாக ஆனீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல வந்து இப்படி பேசுறாங்க. அது ரொம்ப அழகா இங்க விளக்கியிருக்காங்க பாருங்க. மதீனாவில் தனக்கு அடைக்கலம் கொடுத்து தனக்கு எல்லா உதவிகளையும் செய்து தன்னோட சொல் பேச்சை கேட்டு அன்சாரி தோழர்கள் அவங்கள பார்த்து சொல்றாங்க, அன்சாரிகளே, உங்களை வழி தவறியவர்களாக நான் கண்டேன். அல்லாஹ் என் மூலம் உங்களுக்கு நல்ல வழிகாட்டலையா? நீங்க ஏழைகளா இருந்தீங்க, அல்லாஹ் என் மூலம் உங்களை தன்னிறைவு பெற்றவர்களாக ஆக்கலையா? நீங்கள் இனவாதம் பேசி சிதறி கிடந்தீங்க, அல்லாஹ் என் மூலம் உங்களை இணக்கமாக்கலையா? தமது வருகையால் அன்சாரிகள் அடைந்த நன்மைகளை ஒவ்வொன்றாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போதெல்லாம் அல்லாஹும் அவருடைய தூதருமே பேருபகாரிகள் என்று அன்சாரிகள் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். இது எல்லாத்தையும் நம்ம லைஃப்ல அப்ளை பண்ணாலும் அதுக்கு ரசூலுல்லாஹ் தான் காரணமா இருந்திருப்பாங்க. நம்ம இப்படி இருந்திருப்போம், நம்மளை மாத்தி போட்டது நபிகளாருடைய வாழ்க்கையா இருந்திருக்கும். அதை வந்து என்னுடைய வாழ்க்கையில நான் வழிநெடுகளையும் பார்த்துட்டு வரேன். சுப்ஹானல்லாஹ். இதே உயர்ந்தவன் அல்லாஹ் இங்க சொல்றான், எனினும் அல்லாஹ் தான் அவர்களை இணைத்தான், அவன் வல்லமை படைத்தவன், அவனையே சார்ந்திருப்போரின் எதிர்பார்ப்புகளை அவன் வீணாக்கி விட மாட்டான், அவன் தன் செயல்களிலும் முடிவுகளிலும் ஞானம் நிறைந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லப்படுது. ரொம்ப அழகான ஒரு செய்தி. அபதா பின் அபி லுபாபா ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் சொல்றாங்க, நான் ஒரு நாள் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹ் அவங்களை சந்திச்சேன். அப்ப அவங்களோட கையை பிடிச்சுக்கிட்டு அல்லாஹ்வுக்காகவே நேசித்துக் கொள்ளும் இருவர் சந்தித்து அவர்களில் ஒருவர் தம் தோழரின் கரத்தை பற்றி கொண்டு அவர்களை பார்த்து சிரிப்பார் என்றால் மரத்தின் இலைகள் உதிர்வதைப் போல அவர்கள் இருவருடைய பாவங்கள் உதிர்ந்துவிடும் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். அப்போ முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க சொன்னாங்க, இது ரொம்ப ஈஸியாயிருச்சே, ரொம்ப எளிதாயிருச்சே அப்படின்னு சொன்னேன். அதற்கு அவர்கள், அப்படி சொல்லாதீர், பூமியில் உள்ள அத்துணை செல்வங்களையும் நீர் செலவிட்டாலும் அவர்களின் உள்ளங்களை நீர் இணைத்திருக்க மாட்டீர் என்று அல்லாஹ் கூறுகிறான் அப்படின்னு இந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. அப்போ அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் தன் சகோதர முஸ்லீமை சந்தித்து அவருடைய கையை, அவருடைய கரத்தை வாஞ்சையோடு பற்றி கொண்டால் சூறைக்காற்று வீசும் நாளில் காய்ந்து போன மரத்திலிருந்து இலைகள் உதிர்வதைப் போல அந்த ரெண்டு பேருடைய பாவங்களும் உதிர்ந்துவிடும். கடல்களின் நுரை அளவுக்கு பாவம் செஞ்சிருந்தாலும் சரியே, அதெல்லாம் உதிர்ந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும் சொல்றாங்க.
இது எப்படிப்பட்ட விஷயம்னு யோசிச்சு பாருங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை சந்திக்கும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீ நல்லா இருக்கணும், அல்லாஹ்வோட அன்பும் அமைதியும் உனக்கு எப்போதும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதானே? அஸ்ஸலாமு அலைக்கும் சும்மா ஒரு கடமைக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்றது கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு சொல்லும்போது மனசுல இருந்து அதை சொல்லணும் இல்லையா? அப்படி ரொம்ப வாஞ்சியாக அல்லாஹ்வுக்காக நேசம், அல்லாஹ்வுக்கான நேசம், அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறேன்னு அப்படி கரங்களை பற்றி கொண்டால் நிச்சயமாக அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. அவங்க கடல்களின் நுரை அளவுக்கு பாவம் செஞ்சிருந்தாலும் சரிதான், அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும் சொல்றாங்கன்னா, அந்த காலத்துல நபித்தோழர்கள் ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்தவங்க ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா சலாம் சொல்றதுக்கு முன்னாடி வல்லசுர் சொல்லுவாங்களாம். வல்லசுர் இன்னல் இன்சான லஃபீ குசுர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வத்தவாஸவ் பில் ஹக்கி வத்தவாஸவ் பிஸ்ஸப்ர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களாம். ஈமான் கொண்டு தொடர்ந்து நல்ல அறங்களை செய்து ஒருவருக்கொருவர் அல்லாஹ்வினுடைய பாதையை பகிர்ந்து கொண்டு ஒருவருக்கொருவர் அல்லாஹ்வினுடைய செய்திகளை உபதேசித்துக் கொண்டு பொறுமையோடு இவற்றை செய்வார்களோ அவர்களை தவிர எல்லாரும் நஷ்டவாளிகள் தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த விஷயத்தை சொல்லி தங்களை தாங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு தான் பிறகு சலாம் சொல்றது. பார்த்தோன்னே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தோன்னே யார் முதல் சொல்றதுன்னு போட்டி போட்டு சொல்லுவாங்களாம். அந்த ஒரு வழக்கம் இருந்ததாக மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். ஏன் இதை நினைவு வச்சுக்கிறோம், நம்ம நஷ்டவாளி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த வசனத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கு. அப்படின்னா இறைவன் மிகப்பெரியவன், இவற்றையெல்லாம் நமக்கு தந்து இந்த படிப்பினைகளை நமக்கு இந்த ரமலான் காலத்துல உணர்வதற்கும் பகிர்வதற்கும் ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறான் அப்படின்னா அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இருக்கிறதுலே கடுமையான எச்சரிக்கை நரகத்தை பற்றிய எச்சரிக்கை தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நரகம் ஒரு 1000 வருஷம் எரிக்கப்பட்டுச்சான். அப்ப அது வெண்ணிறமா இருந்துச்சான். அடுத்து ஒரு 1000 வருஷம் எரிக்கப்பட்டுச்சான். அப்ப அது செந்நிறமா மாறிச்சான். அடுத்து இன்னொரு 1000 வருஷம் எரிக்கப்பட்டுச்சான். அப்போ அது காரிருள் சூழ்ந்த கருப்பு இரவு போன்ற கருப்பான நிறமாயிருச்சான். அதன் ஜுவாலை ஒளிரவே ஒளிராது. இப்போது காரிருள் சூழ்ந்த இரவை போல அது கருப்பாக இருக்கிறது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எவ்வளவு ஆண்டுகள் அது எரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விளக்கத்தை கேட்கும்போது நமக்கு மனசு பதறுது. யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் நரகத்தை விட்டும் நீ பாதுகாப்பு தருவாயாக, மேலான சுவனத்தில் எங்களுக்கான இடத்தை நீ உறுதி செய்வாயாக, அதற்குரிய வாழ்க்கை இங்கு நீயே எங்களை வாழ வைப்பாயாக. ஆமீன். நரகவாசிகளாகிய அவர்களின் தலைக்கு மேலிருந்து கொதிநீர் ஊற்றப்படும். அதனால் அவர்களின் வயிர்களில் இருப்பவையும் சருமங்களும் உருகிவிடும். இப்ப அது என்ன மாதிரியான டெம்பரேச்சர்ல இருந்திருக்கும்னு பாருங்க. ஊத்தப்பட்ட கொதிநீர் எப்படியான டெம்பரேச்சர்ல கொதிநிலையில இருந்திருந்தா இந்த சருமமே உருகி ஓடிரும் அப்படின்னு இறைவன் சொல்றானே. அல்லாஹ் பாதுகாக்கணும். அவர்களுக்கு இரும்பாலான சமட்டிகளும் உண்டு அப்படின்னு இறைவன் சொல்றான். இவற்றிலிருந்தெல்லாம் இறைவன் பாதுகாக்கணும். இறைவன் மிக கடுமையானவன். சிக்கனமாக சிரித்து அதிகமாக அழுங்கள். இங்கேயே வந்து அதிகமா அழுது இம்மையிலேயே முடிச்சிருங்க. இங்க அதிகமா சிரிச்சு எந்த இரையச்சமும் இல்லாம வாழ்ந்தா அங்க வந்து மொத்தமா அழுக வேண்டியிருக்கும் அப்படின்னு இறைவன் சொல்றான் மறுமை குறித்து. அப்படின்னா சிக்கனமாக சிரித்து அதிகமாக அழுங்கள். இங்க இருக்கக்கூடிய இந்த டைட்டில் இருக்குல்ல, இந்த தலைப்பு நம்மளை பெரிய அளவுல பதற வைக்குது. இந்த வசனத்திற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க விளக்கம் சொல்றாங்க. இந்த உலகம் குறைவானது, அதில் அவர்கள் விரும்பிய அளவு சிரித்துக் கொள்ளட்டும். இந்த உலகம் முடிந்து போய் அவர்கள் வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ்விடம் போய் சேரும்போது நயவஞ்சகர்கள் அவர்கள் அழுகையை தொடங்க வேண்டியதுதான். அந்த அழுகை ஒருபோதும் முடிவுறாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிக்கனமாக சிரியுங்கள், அதிகமாக அழுங்கள் அப்படிங்கிற இந்த டைட்டில் இந்த உலக வாழ்க்கையில் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கையா இருக்கு. இறைவன் நரக நெருப்பை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாக்கட்டும். நாம் அதிகதிகமாக கடினப்படுகிற மக்களை நினைத்து அழுவோம். நாம் அதிகதிகமாக அல்லாஹ்வின் நெருக்கத்தை நினைத்து அழுவோம். அதிக அதிகமாக இறை அச்சத்தை குறித்து அழுவோம். அதிக அதிகமாக ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்குமாக அழுவோம். அதிக அதிகமாக சுஜூதில் அழுவோம். அதிக அதிகமாக தொழுகையில் அழுவோம். அந்த கண்ணீரை இறைவன் நிச்சயம் பொருந்திக் கொள்வான். ஏனென்றால் அவன் எண்ணங்களை அறிந்தவன். இறைவன் மிகப்பெரியவன். இந்த 10வது ஜுசுவில் இருக்கக்கூடிய உள்ளத்தை உலுக்கக்கூடிய இந்த தப்சீர் நம்மை இன்னும் தூய்மைப்படுத்தட்டும். இன்ஷா அல்லாஹ் 11வது ஜுசுவில் இருக்கக்கூடிய உள்ளத்தை உலுக்கும் தப்சீர் பதிவுகளோடு சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.